மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி மகராணி உன் வரவை கலாயம் மனசு தேடுதடி மனமேளம் காதில் கேட்குதா மனசோடு தேனை பார்க்குதா மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா மகராசமும் வரவை என் மனசு தேடுதையமா தாங்காத ஆசையில் தவிக்கும் வேலை தாளாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா சேலை கட்டும் நந்தவனம் நீயா செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா கண்ணுக்குள்ளே சின்ன தீயாடை செய்வதென கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் வாமா மலையோரமாங்குருவி மா மாவிலையில் பாட்டு எழுதி பாடுதையா மகராசன் உன் வரவை என் மனசு தேடுதையா மனமேலும் காதில் தேக்குதா மனசோடு தேனைதா மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி மகராணி உன் வரவை ராப்பகலாயம் மனசு தேடுதடி கல்யாண கண்மூடி நிற்கலாமா நடக்கும் உன்னோட வைக்கலாமா அந்தியிலே சந்தனத்த பூச ஆசைகளை கண்களிலே பேச சிலையில நீ வி வீச கலையில பாட்ட கண்ணு கூச என்ன சுகமோ எப்ப வருமோ என்னமோ பண்ணுதைய மலையோர மாம்புருவி மாளையில் பாட்டு எழுதி பாடுதடி மகராச உன் வர வைராப்பகலாயம் மனசு தேடுதையா மனமேளம் காதில் கேக்குதா மனசோடு தேனை பார்த்துதா மலையோரம் மாவிலையில் மாற்றெழுதி பாடுதையா மகராணி உன் வர வைரப்பகலாய மனசு தேடுதடி